வணக்கம் மக்களே, இன்றைய ஸ்பெஷல் கோவில் பொங்கல், மிளகு பொங்கல். ஒரு கப்பு அரிசி எடுத்திருக்கேன், பச்சரிசி, அரை கப்பு பச்சை பருப்பு. தேவையான பொருள் பாருங்கள்: பச்சை மிளகா, ஒரு டீஸ்பூன் மிளகு, சீரகம், ரெண்டு டீஸ்பூன் நெய், இஞ்சி பொ பொடியாக நறுக்கின இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, முந்திரி பருப்பு. எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. ஒரு குக்கர் வச்சுப்போம். நெய் போட்டாச்சு, மிளகு போட்டுப்போம், சீரகம் போட்டுப்போம், இஞ்சி துண்டு, முந்திரி பருப்பு, பச்சை மிளகா, இது எல்லாத்தையும் வதக்குவோம். கருவேப்பிலை போட்டுப்போம், கொஞ்சம் மஞ்சள்தூள் போட்டுப்போம். இந்த பருப்பு எடுத்து போட்டுப்போம். அதில் கொஞ்ச நேரம் நல்லா வறுத்துப்போம். வறுத்தாச்சு, அரிசி போட்டுப்போம். ரெண்டுமே நல்லா கழுவி தான் போட்டிருக்கேன். இது வந்து ஒன்றரை கப்பு அரிசியும் பருப்பும் ஒன்றரை கப்பு, அதே கப்பால் மூன்றரை கப்பு, ஒரு ஒன்றரை டீஸ்பூன் உப்பு போட்டுப்போம், சால்ட்டு, பெருங்காயம் போட்டுப்போம். மூடிடலாம். கொஞ்சம் கொத்தமல்லி இதுலேயே போட்டுப்போம். அப்புறம் வந்து பாதி அப்புறமா போடுவோம். மூணு விசில் வந்தவுடனே சிம்மில் வச்சுட்டு ரெண்டு நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிவிடுங்க. தீயை ஃபுல்லாக குறைச்சிருவோம். கரெக்டாக ரெண்டு நிமிஷம் கழித்து கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். கேஸ் ஆஃப் பண்ணிவிடுவோம். பொங்கல் ரெடி ஆகிடுச்சா பார்ப்போமா? பொங்கல் ரெடி. பொங்கல் எவ்வளோ ஜூஸியாக இருக்குது பார்த்தீங்களா? இதாங்க கரெக்டான அளவு. ஐயர் வீட்டு பொங்கல் மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஐயங்கார் வீட்டு பொங்கல் ரெடி. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கு தேங்காய் சட்னியும் கார சட்னியும் வச்சுருக்கேன். நீங்கள் இதே மாதிரி இதே மாதிரி ஸ்டைலில் ட்ரை பண்ணுங்கள். Thank you மக்களே.